விஜய் அவர்கள் பேசும் பொழுது என்ன இது எல்கேஜி பசங்க மாதிரி ட்விட்டர்ல ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெச்சூர்டா பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் என்ன மெச்சூர்டு காமெடி அரசியல் பண்றாரு. அவர் சினிமாவில் ஹீரோவை நடிச்சுட்டு அரசியல் எவ்வளோ காமெடி பண்ணிட்டு பண்ணார். விஜய்க்கு தமிழ்நாட்டினுடைய எந்த பிரச்சனையை பற்றி அவருக்கு என்ன நிலைப்பாடு சொல்லுங்க பார்க்கலாம். இவ மொழி கொள்கை வந்திருக்குல்ல, விஜயோட நிலைப்பாடு என்ன?
மாநில உரிமையில வந்து தலையிடக்கூடாது, மொழி விவகாரத்துலன்னு சொல்றாரு.
மத்திய அரசாங்கம் நிதி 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 பகிர்வை பற்றி தமிழ்நாட்டில் எவ்வளோ பேசுகிறாங்கல்ல, ஃபினான்ஷியல் டிஸ்ட்ரிபியூஷன் எவ்வளோ டெவல்யூஷன் ஆஃப் ஃபினான்ஸு, விஜயோட ஸ்டாண்ட் என்ன?
கொடுத்துடணும், கொடுக்க வேண்டியது உங்க கடமை, வாங்க வேண்டியது இவங்க கடமைன்னு சொல்லிட்டு மத்திய அரசையும் மாநில அரசையும் பாசிசமும் பாயாசம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு சார்.
பிரசாந்த் கிஷோருக்கு பிரசாந்த் கிஷோருக்கு ஈவேரா சேலை கொடுக்குறாரு. 2 மாசமா ஈவேராவை எவ்வளோ விமர்சனம் பண்ணார் சீமான். விஜயனும் வாயை திறக்கல. சீமானுக்கு பயப்படுறாரா ஈவேராக்கு பயப்படுறாரா தெரியலையே. அப்போ தமிழ்நாட்டினுடைய எந்த இவ்வளோ பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்கு, என்ன பண்ணார் விஜய்? அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸில் அந்த பொண்ணுக்கு பிரச்சனை, ஸ்பாட்டுக்கு போனாரா? சென்னையில் தானே இருக்கீங்க, உங்களுக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்க்கு எவ்வளோ தூரம்? அந்த இடத்துக்கு போனீங்களா? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்திச்சிங்களா?
சார் போயிருந்தா எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்றாங்க, நம்ம ஹீரோ செல்ஃபி எடுக்க போவாங்க இல்லை சார்?
அப்போ நீங்கள் அரசியலுக்கு ஏன் வந்தீங்க?
இல்லை அவர் வந்தாரு இல்லை இதுல இல்லை சார்.
அப்போ நாளைக்கு தேர்தலில் பிரச்சாரத்துக்கு போவீங்க, செல்ஃபி எடுப்பாங்க.
ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றது தப்பா, இல்லை மக்கள் வந்துட்டு ஒரு நடிகரை சூழ்ந்துக்கிறது சரியா?
இங்கே பாருங்க, இதெல்லாம் தெரிஞ்சுதான் நீங்கள் அரசியலுக்கு வர்றீங்க. நான் சின்ன பிள்ளைங்க, எனக்கு இவ்வளோ கூட்டம் என்ன சுற்றி சேரும் தெரியாதுன்னு இல்லை. நீங்கள் விஜய் விடுங்க, அவராவது செலிப்ரேட்டட் ஹீரோ, ஏதோ 100 கோடிக்கு மேலே பணம் வாங்குறாரு, 150 கோடி வாங்குறாருன்னு சொல்கிறாங்க. சாதாரண ஆட்கள் எடுத்துங்க. எங்கள் ஊருக்கு வடிவேலு வந்தாருன்னா இப்போ ஆயிரக்கணக்கில் கூட்டம் வரும். இப்பயுமே இப்போ அது பெரிய மார்க்கெட் இல்லை. இப்பயுமே கவுண்டமணி இப்போ போன மாதம் வந்தார்,
அவர் இல்லாத மீம்ஸே இல்லை சார்.
கவுண்டமணிக்கு பயங்கர கூட்டம் வரும்.
ம்
யோகி பாபுக்கு வரும். நடிகர் சந்தானம் அவர் இப்போ சமீபத்தில் படத்தை நடிக்கிறது கூட இல்லை, ஆனாலும் அவர் வந்தாலும் கூட்டம். வையாபுரி அடிக்கடி வருவார் மதுரைக்கு. அப்போ சினிமா ஸ்டார்னாலே நீங்கள் வந்து வேறே கிரௌட் புல்லர் தான். நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை சுற்றி ஒரு கூட்டம் உங்களை மொக்கத்தான் செய்யும். அதில் ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு, ஃபோட்டோ எடுக்க தான் செய்வாங்க.
சார் இப்போ உங்களுக்கு அதான்
அப்போ நீங்கள் இதெல்லாம் தெரியாமல் ஐயோ நான் கூட்டம் வரும்னு தெரியாமல் அரசியலுக்கு வந்துட்டேன்னா அப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருங்க, எதுக்கு வர்றீங்க?
சார், இப்போ இவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரியுது இல்லை சார். அப்போது பாஜக வந்து தமிழ்நாட்டை வளரணும்னா நீங்கள் கூட ஒரு 4 பேரை செலக்ட் பண்ணி ஒரு 4 படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அப்புறம் அரசியலுக்கு வந்திருந்தா எல்லாரும் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்களே இங்கே தமிழ்நாட்டு மக்கள்.
சினிமாவில் வந்து எல்லாரும் ஃபெயிலியர் இல்லை, பிறகு நாங்கள் அந்த லைனில் போனோம்.
இதுல யார் சார் ஃபெயிலியர்?
தமிழ்
எம்ஜிஆர் ஃபெயிலியரா, ஜெயலலிதா அவர்கள் ஃபெயிலியரா, இல்லை இப்போ தற்போதைய முதல்வர் அவர்கள் ஃபெயிலியரா, இல்லை உதயநிதி அவர்கள் ஃபெயிலியரா?
சொல்கிறேங்க,
யார் சார் ஃபெயிலியர்?
இங்கே பாருங்க, சினிமாவில் நடித்து ஹீரோவாக நடித்து அரசியலுக்கு வந்ததில் எம்ஜிஆர் மட்டும்தான் சக்ஸஸ்.
இல்லை நடிப்புன்னு காமனாக எடுத்துக்கணும்.
ஜெயலலிதா கட்சி ஆரம்பிச்சாங்களா, இல்லை எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, எம்ஜிஆர் சின்னம், எம்ஜிஆர் கட்டமைத்த தொண்டர் படை, அதை வைத்துக்கொண்டு அவங்க முதலமைச்சர் ஆனாங்களா சொல்லுங்க?
ம்
எந்த சின்னத்தில் நின்று ஜெயிச்சாங்க? ரெட்டல. அது யார் கொண்டு வந்த சின்னம்?
நடிகர்.
ஜெயலலிதா பல மடங்கு 1000 மடங்கு புத்திசாலி, அவங்களுக்கு தெரியும் அந்த ரிஸ்க் அவங்க எடுக்க மாட்டாங்க.
ம்
ஏற்கனவே ஒரு ஆர்கனைஸ்டாக ஒரு பார்ட்டி இருக்கிறப்ப நான் தனியாக வந்து நாங்கள் என்னுடைய சினிமா பிரபலத்தை வச்சு நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னால் அவங்க அப்பயே அரசியலில் செல்வாக்கு வந்திருப்பாங்க. இது எம்ஜிஆர் கட்சி, அதனால அவங்களுக்கு வந்தது. திரும்ப அதை வந்து அவங்களால தக்க வைக்கிற தலைமை அவங்களால பண்ணாங்க. ஒரு ஆளுமை மிக்க பெண்மணியாக இருந்தாங்க, துணிச்சலான பெண்மணியாக இருந்தாங்க. அதனால கட்சி அவங்க கூட பயணம் பண்ணுச்சு.
அதை தாண்டி இப்போ ரஜினிகாந்த் வர்றேன்ட்டு உள்ளே வரல.
தெரியும் வந்தா என்ன ஆகும்னு சொல்லிட்டு.
கமலஹாசன் எங்கேன்னு இப்போ நீங்கள் டார்ச் லைட் அடிச்சு தேடணும். அவர் கட்சி சின்னம் டார்ச் லைட்டு நீங்கள் தேடணும். அண்ணன் சரத்குமார் அண்ணன், அவர் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. அவருமே பிஜேபியில் வந்து மெர்ஜ் ஆனார். பாக்யராஜ் கட்சி ஆரம்பிச்சார், எஸ்எஸ்ஆர் கட்சி ஆரம்பிச்சார், டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சார், கருணாஸ் கட்சி ஆரம்பிச்சார். தமிழ்நாட்டில் எங்கே போனாங்க அவங்களாம்? ஆந்திராவில் என்டிஆர் தவிர வேற யார் சக்ஸஸ் ஆனாங்க எலெக்ஷனில் அரசியலில்?
நீங்க?
பவன் கல்யாணே கூட அவர் மேலே இப்போ அவர் பேசுறதுலாம் கேட்குறப்ப எனக்கு அவர் மேலே பல மடங்கு மரியாதை வருது. ஆனால் அவருமே 2-3 தேர்தலை நின்று தோல்வி அடைஞ்சு இனிமே நமக்கு கூட்டணினால தான் எதிர்காலம் நினச்சி காம்ப்ரமைஸ் ஆகி தான் வந்திருக்காரு. எடுத்த உடனே விஜய் வந்து எடுத்த உடனே ஒளிவட்டம் சுத்துன்னு வர்றாரு. இவரும் ஃபெயிலியர் தான் ஆவார். விஜயகாந்தை விட நீங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் உச்சத்துக்கு போன ஒரு அரசியல்வாதி பார்க்கணுமா? சினிமாவில் இருந்து வந்ததில் உச்சத்துக்கு போனவர் விஜயகாந்த் தான். எம்ஜிஆருக்கு அப்புறம் அவரே ஃபெயிலியர் தானே. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் போக முடியல. அவரோட உடல்நலம் பாதிக்கப்பட்டது ஒரு காரணம். ஒருவேளை அவருக்கு உடல்நலம் கடவுள் அருளால் நல்லா இருந்தால் அடுத்த லெவலில் அவர் வந்திருப்பார். ஆனால் இருக்கிற காலங்களில் பண்ண முடியலையே அவரால்.